அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதே லைக் பண்ணும் போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு என்றைக்கும் கிடச்சிட்டு இருக்கு, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி சில ஷார்ட்ஸும் போட்டிருக்கு. அதாவது அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட நிறம், அந்த மாதிரி சில குறிப்புகளும் போட்டிருக்கு. உங்களோட அன்றைய மூடு, அன்றைய கிரகநிலைகள் பொறுத்து ஒற்றை வார்த்தை ராசி பலனும் போட்டிருக்கு. அதை பார்த்து பலனடைங்க. ஷார்ட்ஸில் நிறைய பேர் விஷயங்கள் இருக்குது, அதை ஷேர் பண்ணுங்கள். இது அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி விசேஷங்கள் இருக்குது, மகாலய அமாவாசை இருக்குது. அதுக்கு உண்டான பலன்கள்லாம் போடுறதுக்கு விருப்பமாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் உங்களோட விருப்பத்துக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம், செய்யறதுக்கு ரெடியாக இருக்கோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப்பும் பண்ணுறது நல்லது. இப்போ தேதி பார்த்தீங்கன்னா 3/9/2025, விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி மறுநாள் காலையில் 4:18 வரைக்கும் இருக்குது. அதாவது 4ஆம் தேதி காலையில் வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் இரவு 11:07 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திராட நட்சத்திரம் இருக்குது. அதாவது தனுஷ் ராசியில் சந்திரன் இருக்கிறதும் ரிஷபராசிக்கு சந்திராசிரமம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா அமிர்த யோகமாக இருக்குது. இது சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்கும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கும் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:57க்கும் சூரியன் மறைவு மாலை 6:18க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:08லேருந்து 1:40 வரை. யமகண்டம் காலையில் 7:30லேருந்து 9:03 வரை. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 10:35 முதல் 12:08 வரை இருக்குது. இப்போ பூராட நட்சத்திரத்தில் கணிதம் பயில, கடன் தீர்க்க, நோயாளிகளை குளிக்க வைக்க, மாடு வாங்க ஏற்ற ஒரு நட்சத்திரமாக இருக்குது. ஏகாதசி திதி பார்த்திங்கன்னா சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு திதியாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாளை வந்து அமைதியாக, பொறுமையாக, மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு ஆதரவு, மிதுன ராசிக்கு நம்பிக்கை, கடக ராசிக்கு சோர்வு, சிம்ம ராசிக்கு நன்று, கன்னி ராசிக்கு உழைப்பு, துலாம் ராசிக்கு புகழ், விருச்சிக ராசிக்கு வெகுமதி, தனுஷ் ராசிக்கு இன்பம், மகர ராசிக்கு அனுகூலம், கும்பராசிக்கு மேன்மை, மீன ராசிக்கு ஜெயம். இது வந்து நாள் முழுக்க ஒற்றை வார்த்தை ராசி பலன் எல்லா ராசிக்கும் சாதகமாக தான் இருக்குது. சின்ன சின்ன ஒரு சில ராசிகள் தவிர எல்லாத்துக்குமே நல்லா தான் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு உங்களுக்கு என்னதான் சந்திரன் வந்து 9ஆம் இடத்துல இருந்தாலும் இன்னைக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் தரக்கூடிய விதத்தில் நாள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா உங்ககிட்ட இன்னைக்கு நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக நடக்க வாய்ப்பு இருக்குது.
பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நம்பிக்கையோட, உறுதியோட நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்களோட தெளிவான மனநிலை இருந்ததுன்னா, உங்களோட திறமையான முடிவுகளை எடுக்கலாம். நீண்ட நாளுக்கு உண்டான ஆலோசனைகள் செய்யறதுக்கு உகந்ததாக இருக்குது. குடும்பத்துக்குள்ளே என்னதான் ஒரு சலசலப்பும், ஒரு பொறுப்புகளும் அதிகமாக இருந்தாலும், உங்கள் வேலையை பொறுத்தளவுக்கு அது சுகமாக தான் போகும். உங்களோட செயல்கள் சாதகமாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் ஈஸியாக செய்கிற மாதிரி முயற்சி செய்யுங்க. எல்லா விஷயத்தையும் நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் அதிகமாக இருந்ததுன்னா, உங்களோட வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நல்ல ஒரு ஆதரவோட வேலையை பார்க்கறதுக்காக கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா, நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட எந்த பற்றியும் கவலைப்படாமல் அன்பாக பேசி பழகுங்க. நாளை வந்து நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவும், புரிதலோடையும், புத்துணர்ச்சியோடையும் கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பாதிப்பு இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இல்லைனாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா போதும். வர பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா பாதிப்பு இருக்காது. கவலை இல்லாமல் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கனாலே போதும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் குறைபாடுகள் எதுவும் இல்லை. கொஞ்சம் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா, நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு குறைபாடோ பிரச்சனையோ இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலராக இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அமைதியாக நம்பிக்கையோடு கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நாள் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று, ஏகப்பட்ட குழப்பங்கள், தெளிவான சிந்தனைகள் இல்லாதப்போ எந்த ஒரு விஷயமும் முடிவெடுக்கிறதோ, எந்த ஒரு புது காரியமோ செய்யாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை தெளிவாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களுக்கு மந்தமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட எதிர்காலத்துக்காக நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதோ, செயல்பட வேண்டியதோ அவசியமாக இருக்குது. முயற்சி எடுங்க. எந்த ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் நாளை கொண்டு போகாதீங்க. உங்களோட பய உணர்வு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. அது இல்லாமல் வாக்குவாதங்களை தவிர்த்துட்டிங்கன்னா நாளில் பிரச்சனைகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாது. அது முடிக்கிறதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முறையாக திட்டமிட வேண்டியது அவசியமாக இருக்கோ அது அவசியம். அடுத்தவங்களோட ஆதரவு, அடுத்தவங்களோட கூட செயல்பாடெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கனாலே போதும், பிரச்சனை இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, முடிஞ்சால் தொணக்கூட சினிமாவுக்கு போங்க. அது 2 பேருக்கும் நல்லதாக இருக்கும். இல்லைனா வீட்டில் இருந்தீங்கன்னா எந்த ஒரு பழைய பிரச்சனையும் கலராமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அன்பாக, பாசமாக, நட்பாக பழகிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பயணத்தின் போது ரொம்பவே பணத்தை கவனமாக பார்த்துக்கணும். வீண் விரயமாகாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பதட்டம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கால் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. கூலாக இருந்தீங்கனாலே பாதி பிரச்சனைகள் இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. ரிஷபராசிக்கு அஷ்டம சந்திராஷ்டமம் இருந்தாலும் கவலை இல்லை. அடுத்த ராசி மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள், வளர்ச்சி நல்லா இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கை, உறுதி, சுறுசுறுப்பு எல்லாமே இருக்குது. நாள் முழுக்க எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன முயற்சிகளும் பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட செயல்திறனும் திறமையும் உங்களுக்கு ரொம்பவே உறுதியாக இருக்கும். உங்களை நிரூபிக்க உகந்த நாளாக இருக்குது. நல்ல ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை, உறுதி எல்லாமே அதிகரித்து நாள் முழுக்க சாதகமாக போகும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. சிலரோட ஆதரவு, அதாவது குடும்பத்தாரோட ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும். துணையோட மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்க வேண்டியது அவசியம். வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய வேலை வாய்ப்போ இல்லை புதிய பொறுப்புகளோ கிடைச்சா அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட குடும்ப எதிர்கால வளர்ச்சிக்காக குடும்பத்தில் மற்றும் குடும்பத்தில் நடக்க இருக்கிற சுபகாரிய முயற்சிகளுக்கு குறித்து ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாகும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு மகிழ்ச்சிகரமாக தான் இருக்குது. கையில் இருக்கிற பணமும் போதுமானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதிக அளவில் சேமிக்க வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் தைரியமும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். குறைபாடு இல்லாத நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. நாளை ஜாலியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பலனை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுக்கே உங்கள் மேலே பார்த்து விவேகமாகவும் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களோட காரியங்கள் இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். நல்ல உறுதியும் தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் நிறையவே இருக்குது.
நிறைய புதிய விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் முயற்சி செய்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். முதலீடுகளும் நல்ல ஒரு லாபகரமானதாக இருக்கும். தொழில், வேலை எல்லாத்துலேயும் வளர்ச்சி, மகிழ்ச்சியான நாள். துணை, அதாவது குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆதரவு, நண்பர்களோட மனசை விட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே பயன்படுற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையை பயன்படுத்தி உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முன்னாடியே முடிப்பீங்க. முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறதுனால உற்சாகமாக செய்வீங்க. எந்த ஒரு தடை, பிரச்சனை, சவால் எதுவும் கிடையாது. உங்களோட வேலைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பலன் தரக்கூடிய நாளாக தான் கடகராசிக்கு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நட்பாக, கேஷுவலாக, ஜாலியாக, மகிழ்ச்சியாக இருக்கிற நாள். நல்ல புரிதல், அந்யோன்யம் அதிகமாகும். சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க ரெடியாக இருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய அளவு பணம் உங்ககிட்ட இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. மகிழ்ச்சியாகவும் பயனுள்ள செலவுகளும் இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல், உறுதி, நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். குறைபாடு இல்லாத நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே ஜாலியாகவே நாளை கொண்டு போகலாம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. கடகராசிக்கு சிறப்பான நாளாக இருக்குது. சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற வழியை பார்க்கறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நாளை கொஞ்சம் துடிப்பான நாளாக இல்லை, எல்லாத்துலேயும் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு மன வருத்தங்கள், குடும்ப பொறுப்புகள் காரணமாக உங்களை நீங்களே அதிகமாக குழப்பிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆன்மீக பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது கோயிலுக்கு போனீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் வேலை விஷயமாகவும் சின்ன சின்ன பயணங்கள் இருக்கலாம். இல்லை வெளியிலையும் நீங்கள் போகலாம். அது உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் நண்பர்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது உங்கள் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். செய்கிற காரியங்கள், செயல்களில் கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனாலே போதும், பிரச்சனைகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முடியாது. நீங்கள் காலையிலேயே உங்களோட மந்த நிலையை பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்களோட வேலைகளை முக்கியமான வேலையை எதுன்னு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பழைய குடும்ப பிரச்சனைகள் காரணமாக தொணக்கூட தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவில் சிக்கல்களை தீர்க்க முடிஞ்ச அளவுக்கு தொணக்கிட மனசு விட்டு பேசி பிரச்சனைகள் தீர்க்கிறது நல்லது. அது மூலியமா உறவுல நல்லிணக்கம் தக்க வச்சுக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பாதிப்பு இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் குடும்பத்துக்காக செய்ய வேண்டியது இருக்குது. அதுவும் கட்டாயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லைன்னாலும் ஒதுக்க முடியாத செலவுகள் கொஞ்சம் செலவுகளை கையாள வேண்டியது கவனம். தேவை முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட துணையோட ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவு செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஆரோக்கியத்திலையும் பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா தங்க நிறமாக இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. பொறுமையாக உங்களோட அணுகுமுறை இருந்ததுன்னா அது எந்த ஒரு பெரிய பிரச்சனையாகாமல் பார்த்துக்கும். கொஞ்சம் சாதகமான பலன்களையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு அலைச்சல் இருக்கும், ஓய்வு இல்லாமல் இருக்கும், பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தள்ளி ஒதுக்கி வச்சுட்டு முறையாக திட்டமிட்டு உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. அது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு ஆதரவையும் எதிர்பார்க்காதீங்க. நாளை வந்து எப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தவறுகள் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நாளை திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்யும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் ரொம்பவே விழிப்போடவும் கவனமாகவும் செயல்பட வேண்டியது அவசியம். நீங்கள் செய்கிற சின்ன சின்ன தவறும் உங்களுக்கு பாதகமாக போய் முடிகிற மாதிரி இருக்குது. பேரை கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக சமநிலையில் வச்சுட்டு துணை கூட அணுக வேண்டியது அவசியம். புரிதலை ஏற்படுத்துறதுக்கு அவங்க கூட கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க. அவங்களோட ஆறுதல் ஆன வார்த்தைகள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மனசை லேசாக வச்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணத்தை விவேகத்தோட கையாள வேண்டியது அவசியம். நிலுவையில் வர வேண்டிய பணத்தை சமாளிக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. கடன் எதுவும் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக கால்வலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொண்டு ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. ஓய்வு எடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்குது. நாளை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிறதுக்கு பொறுமை அவசியம். இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சந்தோஷம், திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயத்தையும் ஜாலியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கொண்டு போக வாய்ப்புகள் இருக்கு. நாள் முழுக்க நீங்க நெனச்ச மாதிரி, நீங்க நெனச்ச காரியங்கள், அதாவது விருப்பப்பட்ட காரியங்கள்லாம் நடக்கும். மனசும் புத்தியும் நல்லாவே தெளிவா இருக்கு. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளா இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கு. உங்ககிட்ட நல்ல ஒரு நம்பிக்கை உணர்வு நல்லாவே இருக்கும். வளர்ச்சிக்கு உகந்த நாளா இருக்கு. செய்ற செயல்கள், காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலன் கிடைக்கும். சந்தோஷங்களுக்கு குறை இருக்காது. கூட பிறந்தவங்களோட ஆதரவும், குடும்பத்தாரோட ஆதரவும் நல்லா இருக்கு. குடும்பத்தோட வெளியில போறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதே மாதிரி மகிழ்ச்சியான தருணங்கள அனுபவிக்கிற மாதிரி தான் நாள் இருக்கு. உங்களுக்கு வேலை தொழில பொறுத்தளவுக்கு உங்கள் செயல்திறன் பார்த்தீங்கன்னா, ரொம்பவே அபாரமா இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைக்கு இன்னும் மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டோ, இல்லன்னா எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளா தான் இருக்கு. நல்ல ஒரு திருப்தியும், உங்ககிட்ட ஒரு மனநிறைவும் உங்க வேலைகள்ல இருக்கும். எதையோ சாதித்தது போல உணர்வு உங்ககிட்ட இருக்கு. மகிழ்ச்சியாவே உங்களோட வேலைகள செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, உங்க வீட்ல நடக்க இருக்கிற சுபகாரிய முயற்சி பத்தி பேசி முடிவெடுக்கலாம். அதே மாதிரி தனக்கூட நல்ல ஒரு நாள் முழுக்க மகிழ்ச்சியாவும், சந்தோஷமாவும் கொண்டாடி மகிழக்கூடிய நாளா தான் இருக்கு. கவலை இல்ல. இனிமையான தருணங்கள் இருக்கு. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு வரவு அதிகமா இருக்கு. பணத்த பயனுள்ள வகையில செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். ஜாலியாவே குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. குடும்பத்துக்காக பணம், சந்தோஷத்துக்காக பணம் செலவு செய்றது கவலை இருக்காது. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. மகிழ்ச்சியாகவும், உற்சாகமாகவும் நாள கொண்டு போறதுனால ஆரோக்கியத்தில குறைபாடுகள் எதுவும் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் நிறமா இருக்கு. நாள வந்து ஜாலியா கொண்டு போங்க. எந்த பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகள் நிறையவே இருக்கு. ஏன்னா எதையோ யோசிச்சு எதையோ செய்ற மாதிரி இருக்கும். நிறைய வந்து உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி நீங்களே உங்களுக்கு குழப்பிக்கிறீங்க. எல்லாத்தையும் நீங்க வந்து சூழ்நிலைகளை பார்த்து கையாள வேண்டியது அவசியமா இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க, ஒருநிலைப்படுத்த கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை செய்கிறது நல்லது. நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்காக எந்த ஒரு விஷயத்திலையும் பதட்டப்படாமல், அவசரப்படாமல் பொறுமையாக கொண்டு போங்க. வீட்டில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. சில பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. நாளை திட்டமிட்டு செய்கிறது கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலைகளை திறம்பட செய்ய வேண்டியது அவசியம். முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கவலை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு உங்களோட வேலைகளையே காலையிலே முன்னுரிமைப்படுத்தி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதை உங்களோட கோவத்தையும் எரிச்சலையும் தொணக்கிட்ட வெளிக்காட்டுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் நல்லிணக்கத்தை பாதிக்காத மாதிரி நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு நடக்கிற விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இல்லை. கையில் இருக்கிற பணம் ரொம்பவே கரையிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி தொல்லை இல்லைன்னா தலைவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத கோபம் மனஸ்தாபமும் இல்லாமல் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 3, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பர்பிள் நிறமாக இருக்குது. நாளை வந்து சுமூகமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகமாக அலட்டிக்காமல் கேஷுவலாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமான மனநிலைகள் இருக்குது. பொறுப்புகளும் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் தெளிவும் இருக்கிற மாதிரி இருக்குது. எதையும் போட்டு அதிகமாக குழப்பிக்காம மனசை ஒருநிலைப்படுத்த பாட்டு கேளுங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வெளியில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது தேவையில்லாத விவாதங்கள் ஏற்படுதுன்னா அதை தவிர்த்துறது நல்லது. முடிஞ்சால் யார் கூடயும் தேவையில்லாத பேச்சுக்களோ தேவையில்லாத வார்த்தைகளோ பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறதுக்கு உங்களோட நாளில் உங்களுக்கு விருப்பமான செயல்களில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி பதட்டம் இருக்கிறதுனால கவனக்குறைவு இருக்க வாய்ப்பு இருக்குது. அது வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறப்பாக செய்ய கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. பேரை கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஸ்டேபிளாக உறவை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நட்பான அணுகுமுறை தேவை. துணைக்கிட்ட சில விஷயங்களை மனசு விட்டு பேசுங்க. அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுங்க. நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இன்றைக்கி பணம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூடுதல் செலவுகளை கண்டிப்பாக கட்டுப்படுத்துங்க. இல்லைன்னா பணம் விரயம்ன்ற பேரில் இழப்புகள் அதிகமாகிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கிறீங்க. அது தலைவலி கால்வலி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் நிறமாக இருக்குது. தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு தெளிவுகள் குழப்பங்கள் ரெண்டும் இருக்குது. நாளை புத்திசாலித்தனமாக எது நல்லது கெட்டதுன்னு பார்த்து சவால்களை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு உங்களோட வளர்ச்சிகளில் தடை தாமதங்கள் நிறையவே இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே ஏதோ ஒரு நெகட்டிவாக போகிற மாதிரி உங்களுக்கு ஒரு பய உணர்வும் உள்ளுணர்வும் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியும் தன்னம்பிக்கையும் இருந்ததுன்னா சளைக்காமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது.
கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. பய உணர்வெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாளை சாதகமாக தன்னம்பிக்கையோடு கொண்டு போகிறது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். உங்களோட பயம்தான் இன்னைக்கு உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சலசலப்போ இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகள் வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். யாரோட விஷயத்துலையும் தலையிடாமல் இருக்கிறது இன்னைக்கு நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செய்கிற வேலைகளில் எதிர்மறை விளைவுகள் இல்லைன்னா உங்களோட எதிர்மறை எண்ணங்கள் காரணமாக வேலைகளை சரியாக செய்ய முடியாதபடி தடையாக இருக்கும். உங்களுக்கு இருக்கிற நீங்களே உங்கள் மனசுக்கு ஒரு கட்டுப்பாடு போட்டு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சிறப்பான பலன் இல்லைனாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேச்சில் ரொம்பவே கவனம். தேவையில்லாத வார்த்தைகளை விட்டிங்கன்னா தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உறவில் பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நட்பான அணுகுமுறை தேவை. துணைக்கு நல்ல ஒரு மதிப்பு கொடுத்து நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயர்த்தத்துக்கு ரொம்பவே கடினமாக இருக்கும். சேமிக்க முடியலனாலும் பரவாயில்ல, பணத்தை வந்து வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பாதுகாப்பு இல்லாத உணர்வு காரணமாக நரம்பு பிரச்சனை இல்லைன்னா பயம், கலக்கம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சு ஒருநிலைப்படுத்த பிரார்த்தனை செய்யுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓய்வு எடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிருக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சாதகமான நாள். செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு சின்ன சின்ன அணுகுமுறை கூட உங்களோட காரியங்களில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்தாரோட மகிழ்ச்சியாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்கள் கூடயும் இன்றைக்கி நாள் மகிழ்ச்சியாகவே போகும். சந்தோஷங்களும் மனநிறைவும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை சிறப்பாகவும் திறமையாகவும் செயல்படுற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு திருப்தி கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளோட நல்ல மதிப்பையும் பாராட்டையும் பெறுவீங்க. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். தொழிலில் எதிர்பார்த்த விட லாபம் அதிகமாக இருக்கிறது ரொம்பவே திருப்தியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட நல்ல ஒரு விருந்து விசேஷங்களை கலந்துக்கிற மாதிரி இருக்குது. அது 2 பேரும் பயணம் போகிற மாதிரி இருக்குது. 2 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அமைதியான தருணங்களும், மனசு விட்டு பேசி நல்ல ஒரு புரிதலும், அந்யோன்யமும் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு மகிழ்ச்சிகரமாக இருக்குது. சேமிப்பு உயர்றதை கண்கூடாக பார்ப்பீங்க. கணிசமான தொகையை அதிர்ஷ்டம் காரணமாக வர்றதுக்கும், அதை அப்படியே சேமிக்கிறதுக்கும், சின்ன சின்ன முதலீடுகள் செய்யறதுக்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலம், அதாவது கயானா இருக்குது, பச்சை நீலம் கலந்த மாதிரி இருக்குது. நாளை வந்து சுமூகமாக ஜாலியாக கொண்டாடுங்க. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் தர மாதிரி இருக்கும். ஒரு புதிய நண்பர்களோ புதிய தொடர்புகளோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சில வாய்ப்புகள், அதாவது புதிய வேலை வாய்ப்போ இல்லைன்னா புதிய வேலைக்கு பதவி உயர்வுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி அதிகமாகும். தனக்கூடயும் சரி பசங்களோடையும் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு நன்மையான பலன்கள் கிடைக்கும். உங்களோட வேலைகளுக்கு கடின உழைப்புக்கு பாராட்டும் கிடைக்கும், அங்கீகாரமும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு வளர்ச்சியாக இருக்கும். அதை பயன்படுத்திக்கங்க. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பயணம் இருக்குது. அந்த பயணத்தில் துணக்கூட மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் அந்யோன்யமும் அதிகமாகும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாதிப்பே இல்லை. சந்தோஷமாக நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் நல்லாவே இருக்குது. குடும்பத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது பயனுள்ள செலவுகளாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல நேரத்துக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றதுனால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். அசௌகரியத்தை சமாளிக்க முடியும். நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஜாலியாக இருங்க, மகிழ்ச்சியான நாளை கொண்டு போகலாம். உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 4, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்குது. மீன ராசிக்கு சிறப்பான நாளாக தான் இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. பலன் தர வகையில் உங்களோட செயல்கள் எல்லாமே இருக்குது. ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லாமல் உங்களோட லைக் பண்ணும் போது ஹைப் பண்ணுங்கள். அது இல்லாமல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு நிறைய தேவைப்படுது. வளர்ச்சிக்கும் எங்களோட அதாவது உந்துதலாக இருக்கிறதுக்கு உங்களோட ஆதரவு தேவை. என்ன மாதிரி விஷயங்கள் வேணுங்கிறத நீங்கள் லைவ் கமெண்ட் பண்ணுங்கள்.
மாத பலன் வேணுமா, வார பலன் வேணுமா, இல்லை வந்து லைவில் வந்து சுயஜாதக பலன் சொல்லணுமா, எது வேணுன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வர அதிகமான கமெண்ட்டுகள் வந்ததுன்னா அது எங்களுக்கு உதவியாகவும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நாங்களும் ரெடியாக செய்யறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம். உங்களோட இந்த சேனலை வந்து உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வியூவர்ஸ் அதிகம் வர வர பல மாற்றங்கள், பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக செய்யறதுக்கு ரெடியாக இருக்கும். உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கும். நன்றி, வணக்கம்.